அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். மாயா டிவி news சார்பாக உடுமலைப்பேட்டையிலிருந்து நான் சந்தியா. இன்னைக்கு வந்து ஒரு கல்லூரி மாணவியை நேர்காணல் காணவிருக்கிறோம். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக உலக சாதனை படைக்கிறதுல பெரும் இளைஞர்கள் எல்லாம் ஒரு ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. அப்படி நூற்றி நாற்பத்தி அஞ்சு மணி நேரம் தொடர் பட்டிமன்றம் நடத்தி உலக சாதனை படைத்த ஒருத்தங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நேர்காணலுக்குள்ளே போகலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேரு ராஜேஸ்வரி.
ஓகே, என்ன பண்றீங்க?
I'm a college student.
College student.
மேலூர்ல, ஆமா, மதுரை ஆர்ட்ஸ் காலேஜ்ல நான் படிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
B A second year.
Okay, B A second year. B A இங்கிலீஷுங்களா?
Tamil.
Tamil. Okay, super super. Okay, இந்த உலக சாதனை அப்படின்னு ஒண்ணு சமீபத்துல பயங்கரமா பிரபலமாச்சு. அத பத்தி சொல்லுங்க, என்னெல்லாம் பண்ணீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த உலக சாதனை வந்து தொடர் பட்டிமன்ற நிகழ்வா தான் நாங்க நடத்தினோம்.
ம்.
தொடர்ந்து டிபேட்டா தான் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா எயிட்டி கண்டென்ட்ஸ் வச்சிருக்கோம். எயிட்டி கண்டென்ட்ஸை வச்சு ஏறக்குறைய இதுல பார்ட்டிசிபேஷன்ஸ் மட்டுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ்
ஓ, சூப்பர் சூப்பர்.
எல்லாரையும் இணைச்சு பண்ண விஷயம். அண்ட் பிளஸ் எண்பது பேருக்கு மேல ஒருங்கிணைப்பும் செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
ஓகே
One forty five hours.
Okay. இந்த எண்பது பேர் ஒருங்கிணைத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே அப்படியே பாஸ் பண்ணி வந்ததுங்களா?
இல்ல, கண்டிப்பா இல்ல. நாங்க வந்து வாட்ஸ்அப் மூலமா இந்த corona டைம்ல வாட்ஸ்அப் மூலமா நிறைய குரூப்ஸ ஃபார்ம் பண்ணோம். இன்ஃபேஸ் கவிதைக்காக, பேச்சுக்காக இப்படி நிறைய குரூப்ஸ் ஃபார்ம் பண்ணதுல அந்த குரூப்ஸ் மூலமா tamilnadu ஃபுல்லா இருக்கிற professors, school teachers and students அந்த லிஸ்ட் படி ஏறக்குறைய thousand five hundred
Super super. ஆயிரத்தி ஐநூறு பேர் பங்கு பெற்றிருந்திருக்காங்க. நூத்தி நாற்பத்தி அஞ்சு மணி நேரங்களா?
ஐந்து.
Okay, super super. முதல்ல நூ நூத்தி பதினோரு மணி நேரம்னு ஆரம்பிச்சீங்க, கரெக்டுங்களா?
ஆமா,
Okay, super super. அப்புறம் நிறைய பேர் பங்கேற்கிறத பார்த்துட்டு அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க, கரெக்டுங்களா?
yeah, because of students, students உடைய விருப்பத்துக்காக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணோம்.
super சூப்பர் சூப்பர். இந்த ஐடியா வந்து உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சுங்க? இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி யார் மூலமா உங்களுக்கு தோணுச்சு? இல்ல யார் இன்ஸ்பயர் பண்ணாங்க இப்படி ஒண்ணு பண்ணலாம், ஒரு உலக சாதனை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா?
கண்டிப்பா நானும் வந்து இப்போ இணைய வழியில நிறைய நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, ஆன்லைன்லயே ஏகப்பட்ட வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்.
ம்.
அப்படி நானும் நிறைய வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் பிளஸ் எங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைய பேரை இணைச்சு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தப்போ என்னோட வெல்விஷர்ஸ் நிறைய பேர் வந்து நீங்க தான் இவ்வளோ பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்காங்களே, நிறைய குரூப் ஃபார்ம் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ தமிழுக்காக நம்ம வேற ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற ஐடியா எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு இது வரைக்கும் பண்ணதுல இருந்து டிஃப்ரெண்டா என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். ஸோ டிபேட் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், அதனால இதை சூஸ் பண்ணோம்.
ம்ஹும்.
பிளஸ் இது வந்து நார்மல் டிபேட்டா இல்லாம ஒவ்வொரு அமர்வுலையுமே பாத்தீங்கன்னா வாழ்த்துரை, வரவேற்புரை, சிறப்புரையில இருந்து நன்றி உரை வரைக்கும் எல்லா அமர்வுலையுமே இருக்கும். அந்த மாதிரி நாங்க பிளான் பண்ணிருக்கோம் with time management.
Super, super. அது எப்படி உங்களுக்கு அந்த டைம் வந்து கரெக்ட்டா வந்துச்சுங்களா? லைக் இப்ப வந்து ஒரு ஒரு பட்டிமன்றத்துக்கு பேர் குடுத்துருக்காங்க அப்படின்னா, அவங்க வருவாங்க. சில டைம் வராம போயிருவாங்க. சோ அது வந்து கரெக்ட்டா அந்த டைம்க்குள்ள முடிக்கணும் அப்படின்றது எல்லாமே ஒரு சவாலா இருந்துச்சுங்களா? எப்படி அதெல்லாம் ஹேண்டில் பண்ணீங்க?
கண்டிப்பா. ஆக்சுவலி நாங்க வந்து எதுக்கும் தேவைப்படுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா பிப்டி ஸ்பீக்கர்ஸை எப்பவுமே நாங்க எங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். பிளஸ் Judges கூட ஆஃப்டர் டூ ஹண்ட்ரட் ஜட்ஜஸ் வரைக்கும் எங்க எங்க கிட்ட இருந்தாங்க.
Super, super.
சோ அதனால ஈஸியா எங்களால இத செய்ய முடிஞ்சுது.
ம்.
பிளஸ் எப்பவுமே ஒரு அமர்வு நாங்க ஓபன் பண்ணும் போதே அதுல இருக்கக்கூடிய எல்லா ஸ்பீக்கர்ஸோட நம்பர்ஸையுமே அந்த ஒருங்கிணைப்பாளர் கண்டிப்பா வச்சிருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய டைம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி அவங்க இன்ஃபார்ம் பண்ற அளவுக்கு நாங்க ரெடி பண்ணிருந்தோம்.
Okay. Super, super.
Because one month நாங்க எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிருக்கோம்.
ம். ஓகே. ஒரு மாசமா பிளான் பண்ணி தான் இத இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Super, super.
கண்டிப்பா
Okay. அப்புறம் அ இந்த மாரி ஃபியூச்சர்ல ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்களா? இல்ல நீங்க ஏதாவது இப்ப அமைப்பு மாரி வச்சிருக்கீங்களா? இல்ல நீங்க தனியாள் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்களா?
அமைப்பு மாதிரி ஒண்ணு வச்சிருக்கோம், பட்டிமன்ற பேரவைங்கிற பேர்ல வச்சிருக்கோம்.
ஓகே.
அதுல இருந்துதான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். All over Tamil Nadu eight hundred speakers என்கிட்ட இருக்காங்க. அவங்க இல்லாம ஸ்டூடெண்ட்ஸையும் கொஞ்சம் ஜாயின் பண்ணி தான் இதை பண்ணியிருக்கோம்.
ம், ம்.
பிளஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல இப்போ ஒரு கவிதை புக் ரிலீஸ் பண்றதுக்காக நூறு கவிஞர்களுடைய கவிதைகளை வந்து நாங்க வாங்கியிருக்கோம். அது விரைவிலேயே ஒரு புக்கா நாங்க ரிலீஸ் பண்ண போறோம்.
ம்.
பிளஸ் Extra கவிதைக்காகவே ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கு.
Super, super.
பிளஸ் நாட்டுப்புறவியலுக்காக.
ம். ம். Okay, okay. இந்த டைமே நாட்டுப்புறவியல் சம்பந்தமா பண்ணீங்க தானே? கடைசி ஒரு நாள், இரண்டு நாள்.
யா அப்கோர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் நாட்டுப்புறவியலை கொண்டு வந்தோம். ஆனா அடுத்த தடவை நாங்க பண்ண போறது ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டுப்புறவியல் மட்டுமே இருக்கிற மாதிரி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணலாம்னு.
Okay. Super, super. உண்மையிலேயே ஒரு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறப்ப இவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி, இவ்வளோ ஒரு அழகா இப்படியெல்லாம் நீங்க சொல்லுவீங்க அப்படின்றத வந்து நான் நினைக்கவே இல்ல. நான் ஏதோ நீங்க வந்து ரொம்ப பெரிய ஆளா, ஏதோ ஒரு புரொஃபஸரா இருப்பீங்க, ஏதாவது கல்லூரியில பேராசிரியரா இருப்பீங்க அப்படின்னு நினைச்சு தான் நான் உங்கள இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு வந்தேன். ஆனா நீங்க ஒரு கல்லூரி மாணவி அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே பெருமையா இருக்கு. உங்களோட முயற்சி எப்பயுமே வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி.
Thank you, thank you so much.